நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நாம இப்போ பார்க்க போற காணொளி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மூணு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்க முறைப்படி எப்படிப்பட்ட நாள் அப்படிங்கறத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் வாங்க நண்பர்களே குரோதி வருடம் தமிழ் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு ஒன்றுக்கு சூரியன் உதயமாகுதுங்க அன்று வரக்கூடிய திதியை பார்க்கறதுக்கு முன்னாடி திதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க நண்பர்களே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரம் தாங்க திதி அப்படின்னு சொல்றோம் அதாவது அமாவாசை அன்று இணையக்கூடிய சூரியனும் சந்திரனும் விலகக்கூடிய அந்த தூரத்தை தாங்க நாம திதி அப்படின்னு சொல்றோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலை ஏழு இருபத்தி அஞ்சு வரை அமாவாசை திதி நடக்குதுங்க அதன் பின்னர் பிரதமை திதி நடக்குதுங்க அடுத்து நட்சத்திரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது நாள் மீன் கூட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க நட்சத்திரம் அப்படின்னா சந்திரன் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை தாங்க நாம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுறோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலை மூணு பத்து வரை பூரம் நட்சத்திரம் நடக்குதுங்க அதன் பின்னர் உத்திரம் நட்சத்திரம் நடக்குதுங்க யோகம் அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் இவற்றின் இருப்பிடங்களின் கூட்டுத்தொகையை பதிமூணு டிகிரி இருபது செல்சியஸ் அளவால் அதிகரிக்கப்படுவதற்கான கால நாம் யோகம் அப்படின்னு சொல்றோம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை ஏழு அஞ்சு வரை சித்தம் யோகம் நடக்குதுங்க அதன் பின்னர் சாத்தியம் யோகம் நடக்குதுங்க அடுத்து கரணம் கரணம் அப்படின்னா திதியை ரெண்டாக பிரித்து அதில் வரக்கூடிய ஒரு பகுதியை ஒரு கரணமாகவும் மற்றொரு பகுதியை மற்றொரு கரணமாகவும் பார்க்கப்படுதுங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை ஏழு இருபத்தி அஞ்சு வரை நாகவம் கரணம் அதன் பின்னர் எட்டு முப்பத்தி நாலு வரை கிணம் கரணம் அதன் பின்னர் பவம் கரணம் நடக்குதுங்க அடுத்து ராகு காலம் ராகு காலம் அப்படிங்கிறது நவகிரகங்களில் ஒன்றுங்க அசுர பாம்பு உடம்புடன் கூடிய ஒரு அசுரர் ராகு அப்படின்னு சொல்லுறாங்க இன்று மாலை மூணு பதினொன்னு முதல் நாலு நாற்பத்தி மூணு வரை ராகு காலம் அடுத்து யமகண்டம் யமகண்டம் அப்படிங்கிறது தலைக்கு மேல் கத்தி உடம்புக்கு கீழ் நெருப்பு இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தாங்க யமகண்டம் அப்படின்னு சொல்லுறோம் இன்றைக்கு காலை ஒன்பது நாலு முதல் பத்து முப்பத்தி ஆறு வரை யமகண்டம் அடுத்து சூளம் சூளம் அப்படிங்கிறது சூரியனிடமிருந்து வரக்கூடிய வெப்பம் எந்த திசையை அதிகமாக தாக்குகிறதோ அந்த திசை சூளம் அப்படின்னு சொல்றாங்க இன்று வடக்கு சூளம் அடுத்து பரிகாரம் பரிகாரம் அப்படிங்கிறது தன்னுடைய தீய வினைகள் அழிய செய்யக்கூடிய ஒரு செயலை தாங்க நாம பரிகாரம் அப்படின்னு சொல்றோம் இன்று செய்ய வேண்டிய பரிகாரம் பால் அடுத்து எப்படிப்பட்ட நாள் அப்படிங்கிறது நிலநடுக்கோட்டிலிருந்து சூரியனின் இருப்பிடத்தையும் புவியைச் சுற்றி வரும் நிலவின் நிலையையும் அடிப்படையாக கொண்டு இந்த கீழ்நோக்கு நாள் மேல்நோக்கு நாள் குறிப்பிடப்படுதுங்க இன்னைக்கு கீழ்நோக்கு நோக்கு நாளுங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா பூமிக்கு கீழே செய்யக்கூடிய அதாவது பூமியை தோண்டக்கூடிய வேலை இன்னைக்கு ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது சிறப்பா அமையுங்க அடுத்து நல்ல நேரம் நல்ல நேரம் அப்படிங்கிறது சுப கிரகங்களின் பார்வை பூமியில் படும் அந்த நேரத்தையே நாம முகூர்த்தமான நல்ல நேரம் அப்படின்னு சொல்லுறங்க அப்ப பாத்தீங்கன்னா சக்தியோட ஆற்றல் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க இன்னைக்கு நல்ல நேரம் பாத்தீங்கன்னா காலை பத்து நாற்பத்தி அஞ்சு முதல் பதினொன்னு நாற்பத்தி வரை மாலை நாலு நாப்பத்தி முதல் அஞ்சு நாப்பத்தி வரை மேலும் இந்த நாள் மாலை ஆறு பதினாறுக்கு உரிய அஸ்தமனமாகி இந்த காலை பொழுது முடிவடைகிறது இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அது மட்டும் இல்லாமல் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அடுத்த வீடியோல பார்க்கலாம் மக்களே நன்றி வணக்கம்